அருட்பிரகாச வள்ளலார் பகுதி 1. மகான்கள் சாதாரண மானுடராகப் பிறந்து தம்மை உணர்ந்து உலகம் உய்ய வழிகாட்டிச் செல்கின்றனர். அவர்களுள் துறவி, சித்தர், யோகி, ஞானி என எல்லா நிலைகளையும் கடந்து தன் உடலையே ஒளியுடம்பாக ஆக்கிக் கொண்டு இறைவனோடு இரண்டறக் கலந்தவர் அருட்பிரகாச வள்ளலார் ஸ்ரீ ராமலிங்க அடிகள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற மகாமந்திரத்தை மாநிலமுய்ய அருளிய மாண்பாளர். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடிய அந்த மகாபுருஷரின் வாழ்க்கை நாம் என்றும் நினைந்து பின்பற்றத்தக்கது. தோற்றம். சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மை தம்பதியினருக்கு அக்டோபர் 5, 1823 மகவாகத் தோன்றினார் ராமலிங்கர். தந்தை இளவயதில் இறந்ததால் சகோதரர் சபாபதி பிள்ளையின் ஆதரவில் சென்னையில் வளர்ந்தார். கருவிலே திருவுடைய அவர் பள்ளிப் பருவத்திலேயே ஓதாது அனைத்தையும் உணர்ந்த ஞானக் குழந்தையாகப் பரிணமித்தார். பள்ளிப்பருவம். பள்ளியில் ஆசிரியர் காஞ்சிபுரம் சபாபதி பிள்ளை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என உலகநீதிப் பாடலைப் பாட, அதைக் கேட்ட ராமலிங்கர் இங்கனம் வேண்டாம் வேண்டாம் என எதிர்மறையான எண்ணங்களை பிஞ்சுமனங்களில் பதியச் செய்வது தவறு என்று மறுத்துப் பாடிய பாடல் அவர் ஒரு ஞானக் குழந்தை என்பதை உலகுக்குக் காட்டியது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்துப் புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று வேண்டும் வேண்டும் என்று அவர் பாடிய பாடலை ஆசிரியர் மெச்சினார். என்றாலும் ராமலிங்கர் படிப்பில் ஆர்வமில்லாமல் இருப்பதையும் பள்ளிக்கு ஒழுங்காக வராமல் அங்குமிங்கும் சுற்றிக் கொண்டிருப்பதையும் கண்டு அண்ணனிடம் முறையிட்டார். சபாபதி பிள்ளை தம்பியை கூப்பிட்டு கண்டித்தார். அண்ணியாரும் அறிவுரை கூறினார். ராமலிங்கர் வீட்டிலிருந்தே படிக்க ஏற்பாடு செய்தார் அண்ணன். மாடியறையில் தனியிடம் ஒதுக்கிக் கொடுத்தார். முருகனின் காட்சி. அண்ணன் படிப்பதற்காக ஒதுக்கிக் கொடுத்திருந்த அறையில் தினந்தோறும் படிப்பதற்கு பதிலாக தியானம் செய்தார் ராமலிங்கர். அண்ணியார் வைத்துவிட்டுச் சென்ற உணவைக் கூட உண்ணாமல் முற்றிலுமாய் தன்னை மறந்து தியானத்தில் ஆழ்ந்தார். அண்ணனும் அண்ணியும் ராமலிங்கர் படித்துக் கொண்டிருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்க அவரோ மெய்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார். தன்னை மறந்து தியானத்திலும் யோகத்திலும் திளைத்துக் கொண்டிருந்த ராமலிங்கருக்கு ஒரு நாள் முருகனின் அருட்காட்சி கிடைத்தது.
சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ்கடப்பந்தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழிக் கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ்கடப்பன் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரைத் தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் நற்கோழிக் கொடியும் அருட்கார்கொண்ட வன்மை தணிகாசலமும் என் கண்ணுற்றதே என்று அந்நிகழ்வை பாடினார் வள்ளலார் பிற்காலத்தே. முருகனின் அருட்காட்சி கண்ட அந்த நாள் முதல் வள்ளலாரின் வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது. எப்போதும் அன்பும் அடக்கமும் கொண்ட அவரது நடத்தையில் மேலும் இரக்கமும் பணிவும் மிளிர்வதாயிற்று. முகத்தில் சாந்தம் குடிகொண்டது. கண்கள் ஒளி வீசின. கந்தனைக் கண்ட அந்த நாள் முதல் அவரது மனம் பக்தி மார்க்கத்திலேயே செல்லத் தொடங்கியது. பாடம் படிப்பதிலும் சிறுவர்களுடன் விளையாட்டில் பொழுதைக் கழிப்பதிலும் இருந்த நாட்டம் குறைந்தது. அருகிலிருந்த கந்த கோட்டத்திற்கு அடிக்கடி சென்று முருகனை தரிசித்து வரலானார். ஆலயத்திலேயே பெரும்பாலான நேரத்தை கழிக்கத் தொடங்கினார். இளமையில் அண்ணன் தம்பியை ஒரு சாதாரண குழந்தையாகவே எண்ணியிருந்தார். ஆனால் எதுவும் வெளிப்பட காலமும் நேரமும் வேண்டுமே. வள்ளலாரின் இறையாற்றல் வெளிப்படும் காலம் வந்தது. சோமு செட்டியார் சென்னையில் புகழ்பெற்ற தனவந்தர். வாரந்தோறும் சனிக்கிழமை அவரது வீட்டில் சபாபதி பிள்ளையின் தலைமையில் பெரிய புராணச் சொற்பொழிவு நடைபெறும். ஒருமுறை சபாபதி பிள்ளைக்கு உடல்நலமில்லை. அதனால் அன்றைக்கு தமக்கு பதிலாக தன் தம்பி ராமலிங்கத்தை அனுப்பி வைத்தார். ராமலிங்கரும் சொற்பொழிவு செய்துவிட்டு வந்தார். உடல் குணமானதும் நண்பர்களை காணச் சென்றார் சபாபதி பிள்ளை. அவரைக் கண்டதும் ஓடோடி வந்த சிலர் ராமலிங்கரின் சொற்பொழிவை பாராட்டினர். அது கேட்டு மனம் மகிழ்ந்தார் பிள்ளை. ராமலிங்கரின் சொற்பொழிவை தாமும் கேட்க ஆவல் கொண்டார். ஒருமுறை ராமலிங்கருக்கு சொற்பொழிவாற்ற வெளியூரிலிருந்து அழைப்பு வந்தது. அவரும் அண்ணன் அண்ணி அனுமதி பெற்று புறப்பட்டுச் சென்றார். அவர் சென்றவுடன் பிறர் யாரும் தன்னை அடையாளம் தெரிந்து கொள்ளாமல் இருக்க தன்னை மறைத்துக் கொண்டு கூட்டத்திற்குச் சென்றார் சபாபதி பிள்ளை. தம்பியின் பேச்சைக் கேட்டார். நல்ல குரல் வளத்துடனும் அற்புதமான பாவத்துடனும் எடுத்துக்கொண்ட பொருளில் இருந்து விலகாமல் ராமலிங்கர் பேசிய விதம் கண்டு மலைத்துப் போனார். ராமலிங்கம் சாதாரண சிறுவனல்லன், இறையருள் பெற்றவன். அதனால்தான் யாரிடத்தும் கற்காமலேயே அனைத்தையும் உணர்ந்து பேச இவனால் முடிகிறது. இவ்வளவு பெருமையுடையவனைப் போய் தவறாக கருதிவிட்டோமே, பலமுறை மனம் புண்படுமாறு நடந்து கொண்டு விட்டோமே என்று நினைத்து மனம் கலங்கினார். வந்தது போலவே யாருமறியாமல் வீட்டிற்குச் சென்றார். சொற்பொழிவு முடிந்து வந்த தம்பியை அணைத்து வரவேற்று வாயாரப் போற்றினார், வாழ்த்தினார்.
பயணம். வள்ளலாரின் வாழ்வில் இறையருளால் பல்வேறு அற்புதங்கள் நிகழ ஆரம்பித்தன. ஒரு நாள் பசித்திருந்த போது அன்னை வடிவாம்பிகையே அவருக்கு அக்காள் உருவத்தில் வந்து அமுதூட்டினார். மற்றொரு முறை திருமண வற்புறுத்தல் குறித்து வள்ளலார் வருத்தமுற்றிருந்த போது துறவி உருவில் இறைவனே தோன்றி அவரை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார். திருமணம் செய்து கொண்டாலும் துறவற வாழ்க்கையையே விரும்பியது வள்ளலாரின் அகம். அடிக்கடி ஆலயங்களுக்குச் சென்று தரிசனம் செய்தார். சென்னை மற்றும் அதன் சுற்றுப்புறங்களுக்குச் சென்று சொற்பொழிவாற்றினார். வாழ்க்கை உண்மைகளை மக்களுக்கு போதித்தார். வள்ளலாரின் அறிவுத்திறத்தால் பலரும் அவரை நாடி வந்து சந்தேக விளக்கம் பெற்றுச் சென்றனர். தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்களுள் ஒருவர். அவர் வள்ளலாரையே ஆசானாகக் கொண்டு அவருக்கே அடியவரானார். நாளடைவில் இறை உந்துதலால் சென்னையை விட்டு நீங்கி சிதம்பரம் நோக்கி புறப்பட்டார் வள்ளலார். வழியில் அன்பர்களின் அழைப்பிற்கேற்ப பல ஊர்களில் தங்கி ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். பசியின் கொடுமை, கொல்லாமை ஆகியவை பற்றி ஊனும் உள்ளமும் உருகும்படி சொற்பொழிவுகளில் எடுத்துரைத்தார். வழியிலிருந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று தரிசனம் செய்தவாறே சிதம்பரத்தை அடைந்தார். அன்பர் ஒருவரின் இல்லத்தில் தங்கினார். தினந்தோறும் தில்லை நடராஜரை தரிசிப்பதும் அவருக்கு பாமாலை சூட்டி வழிபடுவதும் வள்ளலாரின் வழக்கமாயிற்று. வள்ளலாரின் புகழ் சுற்றுப்புறங்களில் எல்லாம் பரவியது. பலரும் அவரை நாடி வந்து தரிசிப்பதும் அருள் விளக்கம் பெற்றுச் செல்வதுமாயிருந்தனர். அவ்வாறு தன்னை நாடி வந்த அன்பர்களுக்கு பல்வேறு வாழ்க்கை உண்மைகளை போதித்தார். அனைத்து உயிரையும் சமமாக பாவித்து தன்னால் முடிந்த உதவிகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்ற உண்மையை மக்களிடம் எடுத்துரைத்தார். கருங்குழி வாசம். இந்நிலையில் வேங்கட ரெட்டியார் என்ற அன்பர் வள்ளலாரிடம் சிதம்பரம் அருகே உள்ள கருங்குழியில் வந்து தம்மோடு தங்கியிருக்குமாறும் தாம் தேவைப்படும் வசதிகளை செய்து தருவதாகவும் கூறி வேண்டிக் கொண்டார். முதலில் மறுத்த வள்ளலார் பின்னர் அவரது அன்பின் தன்மை கண்டு அக்கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். ரெட்டியாரின் இல்லத்தில் வள்ளலாருக்கு என தனி அறை ஒதுக்கிக் கொடுக்கப்பட்டது. அதில் அவர் தனித்திருந்தார். தினமும் தியானம் செய்து கொண்டிருப்பார் அல்லது ஏதாவது சுவடியில் எழுதிக் கொண்டோ படித்துக் கொண்டோ இருப்பார். சமயங்களில் வெளியில் எங்காவது புறப்பட்டுச் சென்று ஏகாந்தமாக பொழுதை கழித்துவிட்டு வருவார். சமரச சன்மார்க்க சங்கம். இவ்வாறு சில காலம் கருங்குழியில் தங்கியிருந்த வள்ளலார் பின் அங்கிருந்து நீங்கி கடலூர், மஞ்சக்குப்பம், மருதூர் என பல இடங்களில் மாறி மாறி தங்க ஆரம்பித்தார்.
கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் கருங்குழியிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் வாசம் செய்தார். சென்ற இடத்திலெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றியும் பசியின் கொடுமை பற்றியும் விரித்துரைத்தார். புலால் மறுத்தலையும் பசிப்பிணி போக்குவதையும் அறிவுறுத்தினார். அதை வலியுறுத்துவதற்காகவே வடலூரில் சமரச சன்மார்க்க சங்கத்தை துவக்கினார். அனைத்து உயிர்களையும் சமமாக பாவித்து அன்பு செலுத்த வேண்டும் என்பதே சங்கத்தின் முக்கிய கொள்கை என்று அறிவித்தார். அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்தில் உள்ள அழியாத பொருள். எனவே அனைவரும் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு நிறைந்தவர்களாய் திகழ வேண்டும். உயிர் பலியை ஒருபொழுதும் இறைவன் ஏற்பதில்லை. எனவே எந்த ஒரு உயிரையும் கொன்று அதனை இறைவனுக்கு படைத்தல் கூடாது போன்றவை சங்கத்தின் முக்கியமான கொள்கைகளாக இருந்தன. பகுதி 2. நீரில் விளக்கெரிந்த அற்புதம். கருங்குழியில் வசித்த காலகட்டத்தில் மின்சாரம் இல்லங்களுக்கு வந்திருக்கவில்லை. அதனால் ஒரு சிறு அகல் விளக்கின் ஒளியில் எழுதுவது வள்ளலாரின் வழக்கம். வேங்கடரெட்டியாரின் மனைவி முத்தம்மாள் வள்ளலார் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். எண்ணெய் தீர்ந்து போய்விட்டால் வள்ளலார் எழுதுவது தடைப்படும் என்பதால் சிறிய எண்ணெய் கலயத்தை விளக்கின் அருகிலேயே எப்பொழுதும் வைப்பது அவரது வழக்கம். ஒரு நாள் அந்த மண்கலயம் உடைந்து போய்விட்டது. அதனால் புது மண்கலயம் வாங்கிய அவர் அது நன்கு உறுதிப்படுத்துவதற்காக தண்ணீர் ஊற்றி வைத்திருந்தார். ஆனால் கோயில் திருவிழாவிற்காக வெளியே சென்றவர் தண்ணீரை கொட்டிவிட்டு எண்ணெயை ஊற்றி வைக்க மறந்துவிட்டார். இது குறித்து அறியாத வள்ளலார் வழக்கம் போல எழுத ஆரம்பித்தார். சற்று நேரத்தில் எண்ணெய் தீர்ந்து ஒளி மங்கியது. மண்கலயத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து அதை எண்ணெய் என்று நினைத்து விளக்கில் ஊற்றினார். விளக்கு தொடர்ந்து சுடர்விட்டு எரிந்தது. இப்படியே இரவு முழுவதும் ஒளி மங்க மங்க கலயத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து ஊற்றிக் கொண்டிருந்தார். மறுநாள் முத்தம்மாள் வந்ததும் தான் வள்ளலார் விளக்கெரித்தது எண்ணெய் கொண்டல்ல, வெறும் நீரைக் கொண்டு என்பது தெரிந்தது. தண்ணீரைக் கொண்டு வள்ளலார் விளக்கெரித்த அதிசயம் ஊர் முழுவதும் பரவலாயிற்று. அது முதல் வள்ளலார் ஒரு மிகப்பெரிய மகான் என்றும் அற்புதங்கள் செய்யவல்ல சித்தர் என்றும் உணர்ந்து மக்கள் அவரை போற்றி புகழலாயினர். சத்திய தருமச்சாலை. வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். பசியினால் இளைத்தே வீடுதோறிருந்தும் பசியராதயர்ந்த வெற்றரைக் கண்டு உளம் பதைத்தேன் என்றெல்லாம் ஏழைகள் படும் துயரங்கள் கண்டு பலவாறு மனம் வருந்திய வள்ளலார் அவர்களின் பசிப்பிணி போக்க உழைத்தார். அன்னதானமே எல்லா தானங்களிலும் உயர்ந்தது என்று அறிவித்த அவர் பசித்தவர்க்கும் ஆதரவற்ற வறியவர்க்கும் 3 வேளை அன்னம் வழங்கும் பொருட்டாக வடலூரில் சத்திய தருமசாலையை தம் கையால் தொடங்கி வைத்தார். அன்று அவர் ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் அள்ள அள்ளக் குறையாத அமுத சுரபியாய் தம்மை நாடி வரும் அனைவரது பசிப்பிணியையும் போக்க எரிந்து கொண்டிருக்கிறது. திருவருட்பா.
வள்ளலார் பல்வேறு சமயங்களில் பாடிய பாடல்களை சில அன்பர்கள் குறித்து வைத்திருந்தனர். அவற்றையெல்லாம் தொகுத்து நூலாக வெளியிட வேண்டும் என்றும் அதனை படிப்போர் பயன்பெறுவர் என்றும் பலர் வள்ளலாரிடம் வலியுறுத்தினர். அவரோ அதில் நாட்டமில்லாதிருந்தார். தன் நூல்களை அச்சிடுவதாலோ அல்லது தனக்கு அதனால் புகழ் ஏற்படுவதாலோ பயனொன்றுமில்லை என்று அவர் கருதினார். இறுதியில் அன்பர்களின் பெருமுயற்சியால் பாடல்கள் தொகுக்கப்பட்டு திருவருட்பா என்னும் தெய்வீக பாமாலையாக வெளியானது. ஊனுருக உயிருருக பாடல்களை புனைந்திருந்தார் வள்ளலார். அவற்றை ஆலயங்களில் திருமுறைகளோடு பாராயணம் செய்யவும் சிலர் தலைப்பட்டனர். ஆனால் அதற்கு வேறு சிலரிடம் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. வள்ளலார் பாடல்கள் அருட்பா அல்ல மருட்பா என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆறுமுகநாவலர் எதிர்ப்பாளர்களின் தலைவராக இருந்தார். இறுதியில் அவ்வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது ஒரு சுவையான கதை. சத்தியஞான சபை. இறைவன் ஒருவனே. அவன் ஒளிவடிவானவன். அவனை பலவித உருவங்களில் வழிபடுவதை விட ஒளி ரூபமாக வழிபடுவதே சிறந்தது என்று அறிவித்த வள்ளலார் அத்தகைய இறைவனுக்கு அருட்பெருஞ்சோதி என்ற திருப்பெயரைச் சூட்டினார். அத்தகைய இறைவனை அனைவரும் வழிபடுவதற்காக சத்தியஞான சபையை 1871 தோற்றுவித்தார். கிழக்கு திசையில் பொற்சபையையும் மேற்கு திசையில் சிற்சபையையும் அமைத்தார். சபையின் நடுப்பகுதியில் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவரை ஜோதி வடிவில் வழிபடுமாறு செய்தார். மேலும் தீய சக்திகள் உள்ளே நெருங்காதவாறு இரும்புச் சங்கிலிகளால் கட்டடத்தைச் சுற்றிலும் வளையம் அமைக்க ஏற்பாடு செய்தார். ஜோதி வழிபாடு. ஞான சபையில் ஜோதி வழிபாடு செய்வதற்காக சுமார் 5 அடி உயரமுள்ள நிலைக்கண்ணாடியை வரவழைத்த வள்ளலார் அதில் ஞான ஒளி ஏற்றி இறையருள் நிலை பெற 48 நாட்கள் தனித்திருந்து தவம் இயற்றினார். பின்னர் அது ஞான சபைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் முன் அகண்ட தீபம் ஒன்று ஏற்றப்பட்டது. அதன் முன்னே 7 வண்ணத்திரைகள் தொங்கவிடப்பட்டன. ஜோதி வடிவான இறைவனை தரிசிக்க மாயையான 7 சக்திகளை அகற்ற வேண்டும் என்பதை குறிப்பால் உணர்த்தவே இங்கு 7 திரைகள் தொங்கவிடப்பட்டுள்ளன என்று வள்ளலார் விளக்கினார். வள்ளலாரின் ஜோதி வழிபாட்டில் சமய பூசல்களுக்கோ அபிஷேக ஆராதனை, தூபம், நெய்வேத்தியம், மேளதாளம் போன்றவற்றிற்கோ இடமில்லை. மந்திரங்கள், கோஷங்கள் போன்றவை ஆரவாரத்தை ஏற்படுத்துமேயன்றி மன ஒருமையையும் அகக்கிளர்ச்சியையும் ஏற்படுத்தாது என்பது வள்ளலாரின் முடிவு. மேலும் அபிஷேகம், ஆராதனை போன்றவற்றிற்கு ஆகும் செலவில் பல பேர்களின் பசிப்பிணியை போக்க முடியும் என்பதும் அவரது கருத்தாக இருந்தது.
சித்தி வளாகம். அறச்சாலைக்கும் வள்ளலாரை காண்பதற்கும் வரும் கூட்டம் அதிகரித்தது. அதனால் வள்ளலாரின் அமைதிக்கும் தியானத்திற்கும் பங்கம் ஏற்பட்டது. அதனால் அமைதியை நாடி அடிக்கடி வெளியிடங்களுக்குச் செல்லலானார். வடலூருக்கு தெற்கே இருந்த மேட்டுக்குப்பம் கிராமத்துக்குச் சென்று தியானத்தை தொடர்ந்தார். நாளடைவில் அங்கேயே ஒரு குடில் அமைத்து தங்கிவிட்டார். அவர் தங்கியிருந்த இடமே சித்திவளாகத் திருமாளிகை ஆனது. அங்கு தனிமையில் அமர்ந்து பல தீவிரமான யோகப் பயிற்சிகளை மேற்கொண்டார். அதன் மூலம் நாளடைவில் அவருக்கு தனது உருவை பிறர் கண்ணுக்குத் தெரியாமல் மறைக்கும் ஆற்றல் உட்பட பல்வேறு சித்திகள் கைவரப்பெற்றன. ஒரே சமயத்தில் வெவ்வேறிடங்களில் பலருக்கு காட்சியளிப்பது, உடலை துண்டு துண்டாக பிரித்து பின் இணைப்பது, வடலூரில் இருந்தவாறே பக்தர்களுக்கு சிதம்பரத்தில் நடக்கும் ஆனி திருமஞ்சன நிகழ்ச்சியை நேரடியாக காண்பிப்பது என பல்வேறு அற்புதங்களைச் செய்தார் வள்ளலார். ஒரு சமயம் வடலூர் தர்மசாலையில் இருப்பார். பின் திடீரென அங்கிருந்து மறைந்து மேட்டுக்குப்பத்தில் காணப்படுவார். சில நாட்கள் இரண்டு இடங்களிலுமே இருக்க மாட்டார். எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்பதை யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. பின் திடீரென தோன்றி இங்கும் அங்குமாக இருப்பார். பின் மறைந்து விடுவார். சில வாரங்கள் இடைவெளியில் மீண்டும் தோன்றுவார். வள்ளலாரின் கொள்கைகள். ஆண்டவன் முன் அனைவரும் சமம், உயர்வு தாழ்விலாது யாவரும் அவனை வணங்கலாம் என்ற ஆன்மநேய ஒருமைப்பாடே வள்ளலாரின் கொள்கை. எப்பொழுதும் இறைவனைப் பற்றிய நினைவோடு தனித்திருக்க வேண்டும். அவனை அடைய வேண்டும் என்ற மெய்ஞானப் பசியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் புலன்களின் இச்சைகளுக்கு பலியாகாமல் விழித்திருக்க வேண்டும் என்பதை பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற தத்துவ விளக்கமாக அவர் மொழிந்தார். ஒருவர் பிறருடைய துன்பத்தைக் கண்டு இரங்கி அதனைப் போக்க முற்பட வேண்டும். மனம், வாக்கு, காயம் என மூன்றினாலும் ஒருவன் தூயவனாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் நலத்திற்காக மட்டுமே பிரார்த்தனை செய்தல் கூடாது. மாறாக அனைத்து உலக உயிர்களுக்காகவும் அவற்றின் நலத்திற்காகவும் பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அந்த பொது பிரார்த்தனையிலேயே அனைத்து நன்மைகளும் அடங்கியிருக்கிறது என்பதை உணர வேண்டும் போன்றவை அவர் கூறியிருக்கும் முக்கியமான அறிவுரைகளில் சில. ஸ்ரீமுக ஆண்டு 1874ஆம் வருடம் தை மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஜனவரி மாதம் 30ஆம் தேதி, இரவு மணி 12. வள்ளலார் அன்பர்களை அழைத்தார். நான் உள்ளே 10-15 தினங்கள் இருக்கப் போகிறேன். பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்தது. பார்த்தால் யாருக்கும் தோன்றாது வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார். என்னை காட்டிக்கொடார் என்று அறிவித்தார்.
பின் பிச்சுலக மெச்ச பிதற்றுகின்ற பேதையனேன், இச்சையெல்லாம் எய்த விசைத்தருளிச் செய்தனையே, அச்சமெலாம் தீர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன், நிச்சலும் பேரானந்த நித்திரை செய்கின்றேனே என்று பாடிக்கொண்டே சித்திவளாகத் திருமாளிகைக்குள் நுழைந்தார். கதவை சாத்திக் கொண்டார். அதன்பின் அன்பர்கள் அனைவரும் வள்ளலாரின் உத்தரவுப்படி அரைக்கதவை பூட்டி சில நாட்கள் திறக்காமல் இருந்தனர். பின் அரசாங்கத்தின் உத்தரவுப்படி மாவட்ட ஆட்சியாளர், தாசில்தார், காவல்துறை தலைவர் ஆகியோர் ஒரு நாள் பூட்டியிருந்த கதவை திறந்தனர். உள்ளே வெற்றிடம் மட்டுமே இருந்தது. வள்ளலாரை காணவில்லை. பூட்டிய கதவு பூட்டியபடி இருக்க வள்ளலார் மாயமாக மறைந்து விட்டிருந்தார். வள்ளலார் தமது உடலை ஞானதேகமாக்கிக் கொண்டு காற்றோடு காற்றாய் இயற்கையோடு இயற்கையாய் இரண்டர கலந்து விட்டார். தன் உடலை ஒளியுடல் ஆக்கிக் கொண்டு எல்லாம் வல்ல பேரருள் ஒளியோடு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்து விட்டார் என்பதே பக்தர்களின் நம்பிக்கை. வள்ளலார் மறைந்தாலும் அவரது சமரச சன்மார்க்க சமத்துவ சமுதாய கொள்கைகள் மறைவதில்லை. அவை இன்றும் இந்த ஜீவகாருண்யத்தை உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.